ஆப்பிரிக்காவின் மிகப்பெரிய காட்டின் மையத்தில் காவிரி என்ற ஒரு பெரிய நதி ஓடிக்கொண்டிருந்தது. அதன் நீர் குளிர்ச்சியாகவும் தெளிவாகவும் உயிர்கள் நிறைந்ததாகவும் இருந்தது. மான்கள், குதிரைகள், காட்டெருமைகள் மற்றும் பல என அனைத்து காட்டு விலங்குகளும் குடிக்கவும் குளிக்கவும் காவிரி நதிக்கு வந்தன. ஆனால் சமீபத்தில் ஏதோ ஒன்று மாறிவிட்டது. ஒவ்வொரு முறையும் ஒரு விலங்கு தண்ணீருக்கு அருகில் வரும்போது ஒரு நிழல் மேற்பரப்புக்கு அடியில் இழுக்கப்பட்டது. ஒரு நாள் ஒரு மான் காணாமல் போனது. மற்றொரு நாள் ஒரு இளம் காட்டெருமை காலில் கடித்தபடி கத்திக்கொண்டே திரும்பி ஓடியது. பயம் பரவியது. பாருங்கள், அந்த கொடூர முதலை காவிரி நதிக்குள் நுழைந்துவிட்டது. மனோஜ் என்கிற புத்திசாலி முதலை அமைதியானவர் மற்றும் கொடியவர். அவர் சேற்றுக்கரைகளுக்கு அடியில் ஒளிந்து கொண்டு தண்ணீர் குடிக்கத் துணிந்த எல்லா விலங்கையும் தாக்கினார். நதியின் பயம் ஒவ்வொரு இடமாக பரவிக் கொண்டிருந்தது. ஆனால் ரவி என்கிற நீர் யானை காவிரியின் வலிமை மிக்கவர். ஆனால் அவரிடம் கருணையும் உள்ளது. அவர் பாதுகாவலராகவும் போதுமான அளவு பார்த்துக் கொண்டிருந்திருந்தார். ரவி வலிமையானவர், உடல் அளவில் மட்டுமல்ல, இதயத்திலும். அவர் நதியையும் அதற்கு வந்த மிருகங்கள் அனைவரையும் நேசித்தார். ஒரு நாள் காலையில் காவிரி நதிக்கு பயத்துடன் தண்ணீர் குடிக்க வந்த ஒரு இளம் குதிரையை ரவி கண்டான். கவலைப்படாதே, ரவி மலையைப் போல அந்த நதியின் தண்ணீரிலிருந்து எழுந்தபடி சொன்னான். நீ தண்ணீர் குடி, நான் உன்னை பாதுகாப்பேன். குதிரை தலையை தாழ்த்தியவுடன் தண்ணீர் அலை அலையாக கேட்டது. திடீரென மனோஜ் கீழே இருந்து பாய்ந்து வந்தான். தாடைகள் அகலமாகத் திறந்தன. ஆனால் ரவி தயாராக இருந்தான். ஒரு பெரிய கர்ஜனையுடன் ரவி வேகமாக ஓடி வந்தான். அவன் மனோஜின் மீது மோதியபோது இரண்டு மிகப்பெரிய விலங்குகளும் சண்டையிட்டன. எல்லா இடங்களிலும் தண்ணீர் தெளித்தது. மனோஜ் கடிக்க முயன்றான். ஆனால் ரவி வேகமாகவும் வலிமையாகவும் துணிச்சலாகவும் மனோஜை தாக்கினார். கடைசியில் ரவி முதலையை ஒரு பாறையில் மோதி நிறுத்தினார். இந்த நதி அனைவருக்கும் சொந்தமானது என்று அவர் உருமினார். நதி பற்களும் தந்திரங்களும் உள்ளவர்களுக்கு மட்டுமல்ல. தோற்கடிக்கப்பட்டு காயமடைந்த முதலை மீண்டும் திரும்பி வராமல் நழுவிச் சென்றார். அன்று முதல் காவிரி மீண்டும் பாதுகாப்பாக இருந்தது. மான்கள் தாராளமாக குடித்தன. குதிரைகள் கரையோரங்களில் பாய்ந்து சென்றன. காட்டெருமை நிம்மதியாக நதியில் புரண்டது. ஆழத்திலிருந்து ஆபத்து எழும்பும்போது நீர்யானை மேலே எழும்பும் என்பது ஒவ்வொரு விலங்குக்கும் தெரியும். கதையின் நீதி என்னவென்றால், உண்மையான பலம் என்பது பலவீனமானவர்களை இரையாக்குவதில் அல்ல, அவர்களை பாதுகாப்பதில்தான் உள்ளது. தலைமைத்துவம் என்பது தைரியத்தை பற்றியது, கட்டுப்பாடு பற்றியது அல்ல.